கேரளாவின் கோழிக்கோடு மற்றும் மலப்புரம் மாவட்டங்களில் நிகழ்ந்த கண்டறியப்படாத வைரஸ் பரவலால் இதுவரை 10 பேர் மரணமடைந்துள்ளனர். இந்த மர்ம மரணங்கள் கேரளாவை மட்டுமல்லாமல் தமிழகத்தையும் பதற வைத்திருக்கிறது. இறந்தவர்களில் ஒரு செவிலியரும் அடக்கம். 25 பேருக்கு மேல் இந்த நோயின் அறிகுறிகளுடன் கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இறந்த 8 நபர்களில் 3 பேரின் மரணம் நிபா வைரஸால் நிகழ்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த 3 மரணங்களுக்கும் நிபா வைரஸ் தான் காரணம் என்று புனே தேசிய வைராலஜி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கேரள சுகாதாரத்துறை செயலாளர் ராஜீவ் சதானந்தன் இது பற்றி கருத்து தெரிவிக்கையில், இறப்புகளை தடுப்பதற்கும் நோயை கட்டுப்படுத்துவதற்கும் அரசாங்கம் முயற்சிகளை எடுத்துள்ளது. எனவே மக்கள் பயப்பட தேவையில்லை என்று கூறியுள்ளார். நாம் அறியாத இந்த வைரஸ் பற்றி சில உண்மைகள் இதோ. உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கையின்படி நிபா வைரஸ் என்பது உயிரினங்களுக்குள் நோய் பரப்பும் வகையில் செயல்படும் ஒரு தொற்று கிருமி. பாரமிக்சிவிரிடே எனும் குடும்பத்தின் கீழ் வரும் வைரஸ் இது. நிபா வைரஸ் ஹென்ட்ரா வைரசுடன் நெருங்கிய தொடர்புடையது. இது 1998 முதன் முதலாக மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் கண்டறியப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த கிருமி பன்றிகளிடம் இருந்து மனிதர்களிடையே பரவியது. இந்த வைரசுக்கு நிபா என்னும் பெயர் வர காரணம், முதன் முதலாக இந்த வைரஸ் தொற்றால் மலேசியாவில் இறந்தவரின் பெயர் சுங்கை நிபா. அப்போது இந்த கிருமி பன்றிகளிடமிருந்து மனிதர்களிடையே பரவியது. 265 பேர் இந்த வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டனர். நோயின் தீவிரம் காரணமாக இதில் 40% பேர் தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட வவ்வால், பன்றி மற்றும் மனிதர்களிடம் இருந்து கூட மற்றவர்களுக்கு பரவுகிறது. 2004 வவ்வால்களால் கீழே தள்ளப்பட்ட பழங்களை சாப்பிட்டவர்களை இந்த வைரஸ் தாக்கியது. வங்காளதேசம் மற்றும் இந்தியாவில் மனிதர்களிடமிருந்து இந்த நோய் பரவத் தொடங்கியது. நிபா வைரஸிற்கு காற்றில் பரவும் தன்மை இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேரடி தொடர்பு மூலமே பரவுகிறது என்று கூறுகிறார்கள் நிபுணர்கள். இதற்கு முன்பு இந்தியாவில் 2001 மற்றும் 2007 ஆண்டு மேற்கு வங்கத்தை இந்த நோய் தாக்கியது. 2001 சிலிகுரி என்னும் இடத்தில் இந்த நோயால் தாக்கப்பட்ட 66 பேரில் 45 பேர் உயிரிழந்தனர். 2007 நாடியா என்னும் இடத்திலுள்ள 5 பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தனர். கேரளாவை இந்த நோய் தாக்குவது இதுவே முதல் முறை. இந்த நிலையில் அண்டை மாநிலமான தமிழ்நாடு விழித்துக் கொள்ள வேண்டிய அவசரம் அதிகரித்திருக்கிறது. நிபாவிற்கான அறிகுறிகள்: தலைவலி, காய்ச்சல், குமட்டல், தலை சுற்று, சோர்வு, மனக்குழப்பம் போன்றவை இந்த நோய்க்கான அறிகுறிகள். ஆரம்ப நிலையில் மூச்சு திணறலும் ஏற்படும். இந்த அறிகுறிகள் 7 முதல் 10 நாட்கள் வரை நீடிக்கும். தடுப்பு மற்றும் சிகிச்சை முறைகள். இந்த நிபா வைரஸ் பாதிப்பிலிருந்து காப்பாற்றுவதற்கு பிரத்யேக மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. வைரஸ் தாக்குதலுக்கான தீவிர சிகிச்சை மற்றும் மனத்தேற்றலின் மூலமே இந்நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பராமரிக்கப்படுகிறார்கள். இந்நோயாளிகளை பராமரிக்கும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் முகமூடி, கையுறை போன்ற முன்னெச்சரிக்கை உபகரணங்களை உபயோகிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த நிபா வைரஸ் தமிழ்நாட்டையும் பாதிக்க வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் கேரள எல்லையோர மாவட்டங்களில் தீவிர கண்காணிப்புகள் மற்றும் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து தமிழக சுகாதாரத்துறை கவனம் திருப்ப வேண்டும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.